Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பூண்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் மூணு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் மூணு கத்திரிக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ வந்து கருப்பாகாமல் இருக்கும். தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு போட்டிங்கன்னா கத்திரிக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், இந்த மிளகாத்தூள் எல்லாம் நல்லா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஒரு முறை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே ஆறட்டும்.
ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கடைசியாக இது கூட சின்ன நெல்லிக்காய் சைஸு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே நைட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். தண்ணி விட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியும் சேர்த்துக்கலாம். இது பச்சை தண்ணி விட்டு அரைச்சிருக்கிறதுனால எண்ணெயில் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். எண்ணெயோட அந்த சட்னி மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க சிம்மில் வச்சுட்டு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.